பிறந்து வளர்ந்ததுலேருந்து நம்ம வந்து கேரட்டு, உருளை, பீட்ரூட்டு இந்த மாதிரி இது வந்து நம்ம கடைகளில் வாங்கி தான் பார்த்துருக்கோம்.
நிச்சயமா.
நிச்சயம் அதை வந்து நேரில் எப்படி அவங்க வந்து சாகுபடி பண்ணுறாங்க, அதுக்கு என்னமான உரம், எப்படி அதை வந்து அவங்க அறுவடை பண்ணி எப்படி விற்பனை பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம நேரில் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் நம்ம கொடைக்கானல் டூரே முதல்ல வந்தோம். ஒரு டூர் வருதே எதுக்கு? பசங்களோட என்ஜாய் பண்ண தான். ஆனால் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க, இந்த பையன் மட்டும் போன் பேசிட்டு எங்கேயாவது ஓரமாக அழுதுட்டு
அப்புறம் எதுக்குங்க டூர் வரணும், வீட்டுல இருக்கலாமே.
சொல்லியாச்சு, கேட்கல. இந்த குளிருக்குள்ள இருக்கணும்னா அதை அடிக்காமையும் இருக்க முடியாது. ஆனால் நமக்கு அந்த பழக்கம் இல்லை. 6 மணிக்கு மேலே வெளியில வரவே முடியாதான். இஞ்சி இஞ்சா எங்க இருக்க, ஏது என்ன பண்ற, ஏது பண்ற அப்படி கொடைக்கானல்ல இருந்து நம்ம ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளித்தான் இருக்கோம் அவுட்டர்ல. பெட்ரூம்பு, பெட்டு, பெரிய பெட்டு, கையை ஒரு மாதிரி விட்டு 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 நடுங்குது. காதல் காதல் வயப்பட்டு அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை அணு அணுவா சித்திரவதைப்படுத்திட்டு இருக்கா. நமக்கு அந்த பழக்கங்கள் கொஞ்சம் இல்லைங்க, போய் கொஞ்சம் தள்ளி வந்துருக்கு. நம்ம முழுக்க முழுக்க இங்கிருந்து ஊருக்கு போற வரைக்கும் இஞ்சி இஞ்சா வீடியோ வந்துட்டே இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வந்து காதல் காதல் வயப்பட்டு அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை அணு அணுவா சித்திரவதைப்படுத்திட்டு இருக்கா. டூர் வந்ததே தெரியாது அந்த பொண்ணுக்கு. டூர் வருதே எதுக்கு? பசங்களோட என்ஜாய் பண்ணதான். ஆனா எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க, இந்த பையன் மட்டும் போன் பேசிட்டு எங்கேயாவது ஓரமா அழுதுட்டு
அப்புறம் எதுக்குங்க டூர் வரணும், வீட்டுல இருக்கலாமே.
சொல்லியாச்சு, கேட்கல.
அதாவது ப்ரோ, கொடைக்கானலுக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ, நம்ம என்னன்னா பிறந்து வளர்ந்ததுலேருந்து நம்ம வந்து கேரட்டு, உருளை, பீட்ரூட்டு இந்த மாதிரி இது வந்து நம்ம கடைகளில் வாங்கி தான் பார்த்துருக்கோம்.
நிச்சயமா.
நிச்சயம் அதை வந்து நேரில் எப்படி அவங்க வந்து சாகுபடி பண்ணுறாங்க, அதுக்கு என்னமான உரம், எப்படி அதை வந்து அவங்க அறுவடை பண்ணி எப்படி விற்பனை பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம நேரில் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் நம்ம கொடைக்கானல் டூரே முதல்ல வந்தோம்.
அதாவது நீங்க பார்க்கும்போதே ஒரு நல்ல கிளைமேட் இருக்குது.
ஆமாம்,
இப்ப நீங்க இருக்கிறது எப்படி? நீங்க வந்துட்டு உடனே போற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்களா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னைக்கு அதிகாலையில் ரீச் ஆகிட்டோம் உள்ள. இப்போ கொடைக்கானல்லேருந்து நம்ம ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கோம் அவுட்டரில். வரும்போதே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூமில் வந்து தலைவலி தாங்க முடியல என்னால். அது வந்து காலையிலே ஒரு டீ குடிச்சு, தலைவலிக்கு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே ஒரு டேப்லெட் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் தலைவலியே விட்டுச்சு. பாருங்க, வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் வெயில் இல்லை, பனி தான். இப்போ என்னால் கையை ஒரு மாதிரி விட்டு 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 நடுங்குது, பனி தான் அடிக்கி.
இப்ப டீ குடிக்கிறேன்னு சொன்னீங்க, அந்த டீ கடையில வந்து எதுவும் வித்தியாசம் இருக்குதா நம்ம ஊருக்கு? இங்கேயும்
டீ கடையில் வித்தியாசம் இருக்குது. ஒரு டீ 40 ரூபா.
40 ரூபாயா
நம்ம வந்து இங்கே வந்து ஒரு டீ கடை போட்டால் கூட நமக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும்னு தோணுது எனக்கு.
டீ கடை போட்டாலே?
ஆமாம், ஒரு டீ
இதே இப்போ நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா டீ எவ்வளவு ரூபாய்க்கு?
8 ரூபா 10 ரூபா தான்.
8 ரூபாய்க்கு. இங்க 40 ரூபானா இங்கேயே நம்ம டீ கடை போட்டு இது பண்ணிக்கலாம்.
நல்லா போனேன், ஒரு டீ கேட்டேன், குடிச்சிட்டு விலையை கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. 40 ரூபா ஒரு டீ.
அதனால் என்ன பண்ணோம்னா, நம்ம உங்கள் அங்கேருந்து ஊர்லேருந்து வரும்போதே சிலிண்டரு, அடுப்பு எல்லாமே ரெடியாக தான் வந்தோம். உடனே கடையில் போய் சீனி, தேயிலை, பால் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம தான் டீ போட்டு நம்மளே ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து சிக்கன் எடுத்தோம், சாப்பாடு, ரசம் 3. மதிய சாப்பாடு முடிஞ்சிச்சு. வீடியோ போட மறந்துட்டேன். கீழே இப்போ சாப்பாடு இருக்குது.
சரி,
நம்ம நேராக அடுத்து கீழே போனோடனே சாப்பாடை பார்க்க போகிறோம்.
அப்ப இது ஒரு எப்படி சொல்ல, ஒரு நல்ல என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லா என்ஜாய் இனிமே தான் பண்ண போகுது. காலையிலேருந்து ரூமுக்குள்ளேயே தான் இருந்திருக்கு, இப்போ தான் வெளியிலேயே போக போகிறோம்.
4 செவத்துக்குள்ள முட்டிட்டு இருந்திருக்கீங்க.
ஆமாம், ரூமுமே நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. 2 பெட்ரூம்பு, பெட்டு, பெரிய பெட்டு, 5 பேர் படுக்கலாம். ரூம்பே எனக்கு மன திருப்தியாக இருக்குது. 5000 ரூபா தான், ரொம்ப மன திருப்தியாக இருக்குது.
இதே மாதிரி நீங்களும் இதுக்கு அடுத்து யாரும் கேட்டா கூட நீங்களே புக் செய்துக்கிறேன்
ஆமாம், ரெஃபர் பண்ணுவோம் நம்ம இங்கே. இந்த இடத்துக்கு போங்க, வில்லா தான், இந்த இடத்துக்கு போங்க, அருமையாக இருக்குது அப்படின்னு. நமக்கு வந்து எப்படின்னா, நம்ம அந்த சொன்னோம்ல அண்ணன் இருக்காங்கன்னு சொல்லி அவங்க தான் நமக்கு இதை ரெஃபர் பண்ணாங்க.
ரெஃபர் பண்றாங்க.
நைட்டு வாரேன்னு சொன்னாங்க. அவங்க வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
எவ்வளவு பசங்கள்ண்ணா வந்தீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க 15, டிரைவர் கூட ஒரு 2 பசங்க வந்தாங்க. எல்லாம் சேர்த்து ஒரு 17 பேர் வந்தோம்.
17 பேர் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடிட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஊர்லேருந்தே நல்லா ஆட்டம் பாட்டம் தான். இப்போ கீழே வந்து விருந்து நடந்துட்டுருக்கு. நான் வந்து அதில் நமக்கு அந்த பழக்கங்கள் கொஞ்சம் இல்லைங்க, போய் கொஞ்சம் தள்ளி வந்துருக்கு நம்ம, அவ்வளோதான்.
அப்படின்னா அது வந்து குடி வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, மது அருந்தினவர் வந்து வண்டி எடுக்கக்கூடாது, வாகனம் ஓட்டாதீர் அப்படின்னு சொல்லியிருக்கு.
கேடு. டிரைவர் அடிக்கலை. ஆனால் இந்த குளிருக்குள்ளே இருக்கணும்னா அதை அடிக்காமையும் இருக்க முடியாது. ஆனால் நமக்கு அந்த பழக்கம் இல்லை, அதான் ஒன்று.
அதனால நீங்க
ஆமாம், அடிக்கலை.
இல்லைன்னா நீங்களும் போய் அடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து
ஆமாம் ஆமாம், பழக்கம் இல்லைங்க, போய் அடிக்கலை. நான் குளிர், ரொம்ப குளிர். ஆனால் இங்கே நம்ம வில்லா அந்த பையன் சொன்னார், 6 மணிக்கு மேலே வெளியில் வரவே முடியாதான். அதனால் கேம்ப் ஃபயர் போடுறதுக்கு விறகெல்லாம் கொண்டாந்து வச்சிருக்கு.
அப்படியே கேம்பெயரும் போட போறீங்க.
ஆமாம், நைட்டு கேம்ப் ஃபயர் போட போகிறோம்.
அப்போ அதே ஒரு வீடியோவை எடுக்கலாமா எப்படி நீங்க?
முழுக்க முழுக்க இங்கேருந்து ஊருக்கு போகிற வரைக்கும் இஞ்சி இஞ்சா வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.